ஓ, தலையெல்லாம் வலிக்குதே, மண்டையெல்லாம் வெடிக்குதே, அம்மா கடவுளே. உம் பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கே, தலையெல்லாம் வலிக்குதே.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போப்பா, ரொம்ப முடியலப்பா. கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ரத்தம் டெஸ்ட் பண்ணணும், எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும். சீக்கிரம் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல என்னன்னு காட்டுங்கப்பா. வாப்பா, கூட்டிட்டு போப்பா.
ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ண அளவுக்கு உடம்புக்கு என்னமாச்சு?
ஆ, ரொம்ப வலிக்குதுப்பா. இந்த கண்ணுல தூசி விழுந்துருச்சு பாரு, ரொம்ப வலியா இருக்குது. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போப்பா. உம்.
ஒரே மழை, குளிர், ஜுரம் வேற விட மாட்டேங்குது. ஆ ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டு வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது. வீட்டு வேலையை முடிக்காம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற?
எனக்கு ஃபீவர் அடிக்குதுமா, ஜுரம், ஒன்றும் முடியல.
சரி, ஒரு காய்ச்சல் மாத்திரையை போட்டு போய் எல்லா வேலையும் பாரு.
அம்மா, நான் சொன்னது உனக்கு புரியல நினைக்கிறேன். ஜுரம் ஜுரம் அடிக்குது, ஒரே காய்ச்சலா இருக்கு, காய்ச்சல் காய்ச்சல்.
ஓ, இப்ப அதனால நீ என்ன சொல்ல வரனா, எல்லா வேலையும் என்னைய முடிக்க சொல்றியா? நான் போய் பார்க்கவா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
உன்னை பார்க்க சொல்லலாமா? ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடு, நான் பார்த்துறேன். ஒரு மணி நேரம், ஓகே? ஆ.
ம், அந்த பயம் இருக்கட்டும், சீக்கிரம் போய் வேலையை முடி.